தேவர்களின் விடியற்காலை நேரம் மார்கழி அப்படின்றதுனால அதுக்கு அத்துணை விசேஷமா. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார், மாதங்களிலே நான் மார்கழி, மலர்களிலே நான் மல்லிகை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மார்கழி சோமவாரம், மார்கழி பௌர்ணமி பரமேஸ்வரனை வந்து அடையறதுக்கு ஒரு உன்னதமான நாள், சிவசாயுஜ்யம் அடைவதற்கு. மார்கழி பௌர்ணமி அன்னைக்கு அந்த மலையை நம்ம சுத்தி வரோம் அப்படின்னா உலகத்துல இருக்க அத்துணை இன்பங்களும் கிடைக்கும். சிவனடியார்களா இருக்கிறீங்க, இது வரைக்கும் நாங்க சிவனை கும்பிடவே இல்லை அப்படின்னாலும் மார்கழி திங்கள் அன்னைக்கு, மார்கழி சோமவாரத்தன்னைக்கு ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலனை கொடுக்கும்.
அந்த எதுக்காக மார்கழியில அந்த மார்கழி உற்சவம் நடக்குது மேம்?
அது வந்து பாத்தீங்கன்னா பொது நம்ம ஹனுமான வழிபாடு பண்றோம் அப்படின்னாலேமா அங்க ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தினோட வழிபாடும் வந்துரும். நம்ம வீட்டுக்கு ஹனுமனை வர வைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சிம்பிளான மெத்தட் பண்ணா போதும். அது என்ன அப்படின்னா,
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஆன்மீகவாதி டாக்டர் தீபா அருளாளன் மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மார்கழி மாதம் தொடங்க போது இந்த மார்கழி அப்படின்னாலே ரொம்ப அதீத விசேஷங்கள் நிறைந்த ஒரு மாதமாவே பார்க்கப்படுது. அந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகளை பத்தி சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாம்மா. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனிதர்களுக்கு மாதங்களை நம்ம பிரிக்கிற மாதிரி தேவர்களுக்கும் பிரிக்கிறாங்க. தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்றது என்ன அப்படின்னா சூரிய பகவான் தென்கிழக்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி நகரக்கூடிய காலம் இந்த உத்தராயண புண்ணிய காலம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் எதுக்கு அப்படின்னா ஞான மார்க்கத்துல நம்ம வந்து நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு, அதாவது ஞான மார்க்கத்துல நம்மளோட ஞானத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு, இறை வழிபாட்டுக்கு, இது எல்லாத்துக்கும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா தை முதல் ஆனி வரை 6 மாத காலம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்றது வந்து பாருங்க, சூரிய பகவான் வடகிழக்கிலிருந்து தென்கிழக்கு நோக்கி நகரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த 6 மாதமா பிரிக்கிறாங்க. ஆக இந்த அடுத்த 6 மாதம் எதுக்கு அப்படின்னா யோகத்துக்கு சிறந்த மாதம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா இருள் நீங்கி ஒளி வரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்றாங்க. மார்கழி மாதத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா தேவர்களின் விடியற்காலை பொழுது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா நம்மளுக்கு விடியற்காலை எந்த அளவுக்கு விசேஷம், எல்லா எல்லா ஒரு பக்தி மார்க்கத்துல செலுத்துறதுக்கும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம எல்லா வழிபாடு செய்யறதுக்கும் உடனே பலிதமாவறதுக்கு அந்த விடியற்காலை நேரம் அப்படின்றது நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி தேவர்களின் விடியற்காலை நேரம் மார்கழி அப்படின்றதுனால அதுக்கு அத்துணை விசேஷமா. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார், மாதங்களிலே நான் மார்கழி, மலர்களிலே நான் மல்லிகை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுவும் மேல வைனத்தே யக்ஷ பக்ஷினாம் அப்படின்னு இருப்பார். அப்படின்னா என்னன்னா பறவைகளிலே பட்சிகளிலே நான் கருடன் அப்படின்னு இருப்பார். ஆக அந்த மார்கழி மாதத்துக்கான விசேஷம் இந்த ஒரு வார்த்தையில நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? புரிஞ்சுக்கலாம் நம்மளே.
இப்போ பாத்தீங்கன்னா அந்த மார்கழியில வரக்கூடிய திங்கள் பாட்டெல்லாம் கூட நம்ம பார்த்திருப்போம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்கழி திங்கள் பத்தி சொல்லுங்க மேம்.
பொதுவா மார்கழி திங்கள், மார்கழி மாதம் முழுசுமே வழிபாட்டுக்கு அதி உத்தமமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்கழி திங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான வழிபாடுகள் இருக்கு. ஆனா என்ன கேட்டா நான் மார்கழி திங்கள்ல என்ன வழிபாடு சொல்லுவேன் அப்படின்னா பரமேஸ்வரனோட வழிபாடுதாம்மா. மார்கழி சோமவாரம், மார்கழி பௌர்ணமி பரமேஸ்வரனை வந்து அடையறதுக்கு ஒரு உன்னதமான நாள், சிவசாயுஜ்யம் அடைவதற்கு. பொதுவாக வந்து பாருங்கம்மா, சிவனடியார்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா ஈசன் காலடியிலேயே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரிதான் வைணவர்களும் பெருமாளனோட காலடியிலேயே வைகுண்டத்திலேயே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. வைணவர்கள் பெருமாளை அடையவும் உகந்த மாதம் மார்கழி. அதே மாதிரி இந்த சைவமார்கள், இந்த சிவனடியார்கள் சிவனை அடையறதுக்கும் உகந்த மாதம் மார்கழி. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்துல பரமேஸ்வரனை கும்பிடுறது இல்லை. ஆனா மார்கழி பௌர்ணமி அன்னைக்கு இது உதாரணம் சொல்லணும் அப்படின்னாமா நம்ம எல்லாருக்குமே தெரியும், பர்வதமலை பர்வதநாதர் இருப்பாரு, மல்லிகார்ஜுன சுவாமி இந்த போலூர் பக்கத்துல இருப்பாரு. அந்த அவர் ரொம்ப உயரத்துல இருப்பாரு. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த மலைய மார்கழி பௌர்ணமி அன்னைக்கு அந்த மலையை நம்ம சுத்தி வரோம் அப்படின்னா உலகத்துல இருக்க அத்துணை இன்பங்களும் கிடைக்கும், இன்பங்களும் யோகங்களும் போகங்களும் கிடைக்கும். அதுக்கும் மேல இறந்த பின்னாடி யமவாதனை கிடையாது. இறந்த பின்னாடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொதுவா யமதூதர்கள் தானே வந்து நம்மளை கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சிவனடியார்களை சிவ கணங்கள் தான் வந்து கூட்டிட்டு போவோம் அப்படிம்பாங்க. சிவகணங்கள் எப்படி கூட்டிட்டு போவாங்க? மாலை மரியாதையோட தேர்ல கூட்டிட்டு போவாங்களாம். இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? வாழுங்காலத்துல நான் எவ்வளவு பெரிய கோட்டீஸ்வரியா கூட வாழலாம், இறந்த பின்னாடி அந்த யமதூதர்கள் அந்த ஆன்மாவை இழுத்துட்டு போவாங்களாம் நம்ம செய்யற பாவமும் புண்ணியத்தும் பிரகாரம். அப்ப சிவனடியார்களா இருக்கிறீங்க, இது வரைக்கும் நாங்க சிவனை கும்பிடவே இல்லை அப்படின்னாலும் மார்கழி திங்கள் அன்னைக்கு, மார்கழி சோமவாரத்தன்னைக்கு ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலனை கொடுக்கும். விரதம் இருக்க முடியாதுமா என்னால, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஈசன் வந்து நீ விரதம் இருந்துதான் ஆகணும் அப்படின்னு கேட்கவே இல்லை. இதுக்கும் மேல நம் முன்னோர்கள் அந்த விரதம் அப்படின்றத ஒண்ணு வச்சாங்கம்மா, கடைபிடிச்சாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த சாத்விக உணவு அப்படின்றது ஒண்ணு வச்சாங்க, கடைபிடிச்சாங்க. இது அத்தனைக்கும் காரணம் என்ன அப்படின்னாமா, நம்ம மந்திர உச்சாடனம் பண்றோம் இல்லைங்களா, நம்ம மந்திர ஜபம் செய்யறோம். இப்ப அதெல்லாம் நம்ம பெரும்பாலும் நிறைய பேர் பண்றது இல்லை. அப்ப அந்த மந்திரங்கள் செய்யும் போது மந்திரத்தினோட அந்த பவர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வீரியத்தை உடம்பு தாங்கணும். அதே மாதிரி அந்த மந்திரத்தினோட பவர், அதனோட அதிர்வலைகள் நம்ம உடம்பு முழுசும் கிரகிக்கணும் அப்படின்னா நம்ம சைவ சாப்பாடு சாப்பிட்டு வந்துருக்கணும், டக்குன்னு கிரகிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாத்வீக உணவு அப்படின்னு சாப்பிட்டு இருந்தா டக்குன்னு கிரகிக்கும். நம்ம உபவாசம் இருந்து வழிபாடு பண்றோம், வயிறு காலியா இருக்கும்போது அந்த மந்திரத்தினோட பலன் உடல்ல டக்குன்னு கிரகிச்சு நீ வேண்டது வேண்டா மாதிரி கேட்டது கேட்ட மாதிரி நடக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த உபவாசம் அப்படின்னு ஒண்ணு வச்சாங்க. ஆக இந்த மாதிரி நான் இப்போ ஒரு கோயில் ஒரு உதாரணம் சொன்னேன், பர்வதநாதர் ஆலயம், மல்லிகார்ஜுன சுவாமி. இப்ப எங்கேயோ சேலத்துல ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க பர்வதநாதர் கிட்ட வர முடியாது. ராமநாதபுரத்துல இருப்பாங்க, அவங்க அங்க வர முடியாது. அவங்கவுங்க அந்தந்த ஊர்ல எந்த பிரசித்தி பெற்ற ஈசன் கோயில் இருக்கோ அந்த ஈசன் கோயிலை சுத்தி வரணும். இப்ப நீங்க பெரிய மலைன்னா முழுசும் சுத்தி வரலாம். நான் சின்ன மலை, நான் வந்து சின்ன கோயில் தான் அப்படின்னா 21 முறை சுத்தி நம்ம ஈசனை வழிபாடு பண்றோம் அப்படின்னா சிவசாயுஜ்யம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்குமா.
நிறைய இந்த மார்கழி வழிபாடு பண்ணக்கூடியவங்க பாத்தீங்கன்னா மார்கழி உற்சவத்துல கலந்துப்பாங்க, அந்த பஜனைகளை கேட்பாங்க, சிலர் பஜனைகளை பாடுவாங்க. அந்த எதுக்காக மார்கழியில அந்த மார்கழி உற்சவம் நடக்குது மேம்?
அது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாவே இந்த மார்கழி அப்படின்றது இறையருள் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படிம்பாங்க. அதே மாதிரிதான் இப்ப நம்ம சொல்லுவாங்க பாத்தீங்களா, கைலாசத்துக்கு போறோம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து அது ஸ்பிரிச்சுவல் டூர். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இறையருள் நிறைஞ்சி இருக்கு. கைலாசத்துல வாழ்றவங்க நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கம்மா, வாசுகியை நாங்க நிறைய முறை பார்த்திருக்கோம். வாசுகி தாயார் ஈசன் கழுத்துல இருக்கு பாத்தீங்களா, அந்த வாசுகியை நான் நிறைய முறை பார்த்திருக்கோம். வாசுகினோட ஒரு பெரிய பாம்பு பார்த்திருக்கோம். அது எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால அதை பதிவுகளா கொடுத்திருப்பாங்க. ஆக இந்த மாதம் முழுசும் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றது ஒரு இதுமா. அது மாதம் முழுசும் வழிபாடு பண்ணா அதி உத்தமமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. இருந்தாலும் மார்கழி மாசமா இருந்தாலும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நம்மளால வழிபாடு பண்ண முடியாது இல்லையா? அதனால நம் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, விடியற் காலையில வழிபாடு பண்ணிட்டு உன் வேலையை பாரு, ஒரு உற்சவம்னு வச்சு பல பேரை அந்த இடத்துல உட்கார வச்சு அந்த வழிபாடை வீரியப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி உற்சவங்கள் வச்சாங்கம்மா.
மார்கழியில வரக்கூடிய திங்கட்கிழமையை பத்தி முன்னாடி பார்த்தோம். அதே மாதிரி மார்கழியில வரக்கூடிய அந்த சனிக்கிழமை ஏதோ விசேஷம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே மேம், அதை பத்தி சொல்லிருங்க மேம்.
அம்மா, இந்த மார்கழி மாதம் சனிக்கிழமை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெருமாளை வழிபாடு பண்ணலாம், அதனால அரிய பல நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்லாம். இப்ப பெருமாளை வழிபாடு பண்றவங்க பெருமாளை வழிபாடு பண்ணலாம். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஹனுமன் பக்தரா இருப்பாங்க இல்லைங்களா? கலியுகத்துல நிதர்சனமா இருக்கக்கூடிய கடவுள் ஹனுமன், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே சொல்லியிருக்காரு. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வந்து போகும்போது ஹனுமனும் கூட போக பாக்குறான். அப்ப ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சொல்றாரு, எப்பயுமே நான் இருந்தாலும் நான் இல்லைனாலும் இந்த பூலோகத்துல யாரெல்லாம் என்னை வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு அத்துணை நல்லதும் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுவும் இல்லாம ஹனுமனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீதாதேவி சிரஞ்சீவி அப்படின்ற வரத்தை கொடுத்துருக்கா இல்லைங்களா? ஆக கலியுகத்துல நிதர்சனமா வாழக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா ஹனுமன். அங்க நம்ம ஹனுமான வழிபாடு பண்றோம் அப்படின்னாலேமா அங்க ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தினோட வழிபாடும் வந்துரும்.
பெருமாளை வழிபாடு பண்றதுனோட ஒரு இதுவும் வந்துடும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன ஹனுமானை எப்படி வழிபாடு பண்ணணும், ஹனுமானை எங்கள் நம்ம வீட்டுக்கு ஹனுமனை வர வைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சிம்பிளான மெத்தட் பண்ணா போதும். அது என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் ராம சரிதம் பாராயணம் பண்ணப்படுதோ, எங்கெல்லாம் ராம நாமம் ஜபிக்கப்படுதோ, ராமா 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 நீ ஞானா நீ வந்து சொல்லிட்டே இரு ஒரு அரை மணி நேரம். அங்க ஒரு மனுஷன் வந்து உட்காருவான், இல்ல ஒரு ஜீவன் வந்து உட்காரும். அந்த ஜீவன் ஹனுமனா இருக்கும். ஒன்றும் இல்லம்மா, நம்ம அதனால்தான் வந்து பாருங்க, நிறைய பேர் இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் அந்த இறை நிலையில இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அப்ப ஹனுமனை சாப்பாடை வைக்கணும், ஹனுமனை வந்து நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லம்மா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம ராம பஜனை அப்படின்றத வீட்டுல வச்சா போதும். 100 பேர் வருவாங்க. அந்த 100 பேர்ல ஒருத்தன் ஹனுமனா இருப்பான். அப்ப உனக்கு ஹனுமனுக்கு சாப்பாடு போடணுமா, அந்த 100 பேருக்கும் வயிறார சாப்பாடு போடு, ஹனுமன் அங்க சாப்பிட்டுட்டு போவான். இதை விட பெரிய விஷயம் என்னமா இருக்கு? எந்த வீட்டுல ஹனுமன் உள்ள வந்துட்டு சாப்பிட்டு போறானோ, இல்ல எந்த வீட்டுல ஹனுமன் ராம நாமத்தை கேட்க வந்து உட்கார்றானோ, அந்த வீட்டுல குறையேதும் இருக்குமா? பாட வேண்டித்தான், குறையேதும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுல குறையே இருக்காதுமா. அதுக்கும் மேல ராம நாமம் ஜபிக்கப்பட்ட வீடு இது, அதனால இந்த வீட்டை நான் எப்பயுமே ரட்சிக்கணும் அப்படின்ற எண்ணம் ஹனுமனுக்கு இருக்கும். ஆக ஒன்றும் இல்லைம்மா, நம்ம பெருமாளை தனித்து வழிபாடு பண்றது அப்படின்றத விட ராம ஒரு மூர்த்தியா, ராமச்சந்திர மூர்த்தியா நம்ம வழிபாடு பண்ணும்போது நிறைய பலன்கள் கிடைக்கும், பலன் ஜாஸ்தி கிடைக்கும்.
மார்கழி மாதம் குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.